எல்லோருக்கும் முதல் மேடை அச்சம் தரக்கூடியது, பயம் தரக்கூடியது. எனக்கும் முதல் மேடை அனுபவம் அப்படித்தான் அமைந்தது. நான் இளங்கலை படித்தபோது முதன் முதலாக மேடை ஏறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. கையில் எழுதிய தாளை மனனம் செய்து அந்த மேடையிலே போய் நின்று பேச தயாரானேன். அருகிலே கல்லூரி முதல்வர், எதிரிலே பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் என் மாணவ நண்பர்கள் அனைவரும் என்னுடன் இருந்தார்கள். நான் பேச தொடங்கும்போது இப்படித்தான் தொடங்கினேன். கருமேகம் போல் வீற்றிருக்கும் கல்லூரி முதல்வர் அவர்களே, மழை போல் பொழியும் பேராசிரிய பெருமக்களே, அந்த மழையில் நனைய காத்திருக்கும் என் சகோதர சகோதரிகளே என்று தொடங்கிய சற்று நேரத்திலேயே என் கால்கள் தடதடக்க ஆரம்பித்தன. என் குரல் உடைந்தது. என் வயிற்றிலிருந்து மூச்சுக்காற்று தடைபட்டது போல் உணர்ந்தேன். சற்று நேரத்தில் கிட்டத்தட்ட மயங்கியது போல் நின்றேன். உண்மையிலேயே அந்த முதல் மேடை அதற்கு பிறகான ஆண்டுகளில் என்னை அந்த மேடையின் அருகிலேயே நெருங்குவதற்கான பயத்தை உருவாக்கிவிட்டது. ஆனால் காலம் அப்படி ஒன்றும் செய்துவிடாது. சில நேரங்களில் எதை கண்டு அஞ்சுகிறோமோ அதை எதிர்த்து மீண்டும் நம்மால் முடியும் என்று நிற்கும்போது அது நம் கைவசப்படும் என்பதுதான் காலத்தின் நிச்சயமான அந்த உண்மை என்று சொல்லலாம்.